அடுத்து ஒரு கண்டெய்னர் கொண்டு வந்திருக்கேங்க. அண்ணே, நம்ம மதுரை ஒத்தக்கடையில இருந்து அண்ணே இருக்காரு, டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ம்
டாடா இன்ட்ரா we thirty நிறைய பேர் கண்டெய்னர் கேட்குறாங்க.
ம்
ஓட்டலாம் ஓசா கண்டெய்னர் வண்டி தெளிவாக இருக்கும்.
தெளிவா இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தி ரெண்டு மாடல். இதுக்கு கோட் பண்ணுறாலும் வந்து ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறோம். எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷம், டயரு ஏறு எல்லாமே வண்டி வண்டி பார்த்தீங்கன்னாவே புது வண்டின்னு தான் சொல்லுவாங்க. புது வண்டி கண்டிஷனில் தான் இருக்குது வண்டி.
புது வண்டி தானே? புது வண்டி தானே, நம்ம எடுத்து எந்த செலவுமே இல்லை.
ஆமாம், எந்த செலவும் இல்லை. எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக எதுக்கு வேணாலும் ஓட்டலாம்.
ஓகேண்ணே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு we thirty Tata இந்திராவுக்கு என்ன பிரைஸ் கேட்குறீங்க சொல்லுங்கண்ணே எங்களுடைய சப்ஸ்கிரைபர்.
அண்ணே ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறோம்.
ம்
எவ்வளோ கம்மி பண்ணி தரமுமோ அவ்வளோக்கு நம்ம நண்பர்களுக்காண்டி எவ்வளோ கம்மி பண்ணி கொடுப்போம்.
கம்மி பண்ணி கொடுக்குறீங்க. இதுல என்னன்னா இந்த ஆயுத பூஜை, தீபாவளி இதை முன்னிட்டு ஒரு சிறப்பு சலுகை, ஒரு பிரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுங்கண்ணே இந்த வண்டிக்கு.
அண்ணே இதுக்கு வந்து ஒரு எட்டாயிரம் ரூபா மதிப்புள்ள மொபைலு, பட்டாசு எது கேட்டாலும் சரி.
ம் ம் மொபைல், பட்டாசு. அண்ணே எட்டாயிரம் ரூபாய்க்குன்னா இன்ஃபினிக்ஸ் மொபைல்லாம் நல்ல ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு நல்ல நிறைய ஃபீச்சர்ஸ்.
சாம்சங் மொபைலே இருக்குண்ணே எட்டாயிரம் ரூபாய்க்கு.
ஆ
சாம்சங் ஃபைவ் ஜியே வாங்கி கொடுத்துருவோம்.
மொபைல் வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த வண்டிக்கு எந்த செலவுமே இல்லை. வேற ஏதாவது செலவு பண்ணி கொடுக்கறனாலும் இது இல்லை.
வேற எது உங்களுக்கு இதில் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் கூட அந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லுங்க, சரி பண்ணி கொடுப்போம்.
ஆமா, ஓகே. Madurai Madura கார் கன்சல்டன்சியை விசிட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. கூண்டு வண்டி இது இல்லாம டாடா ஏசியும் இருக்கு.